மிஸ்டர் முருகானந்த், இன்னைக்கு சாம்பார் இட்லி. ரெண்டு இட்லி வச்சு சாம்பாரை எடுத்து ஊற்றணும். சரியா? ஊற்றிட்டு ஊற விட்டுறணும். முருங்காய் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் முருங்காய் கிடச்சிருக்குது. ஸோ ஊற விட்டுட்டு சாப்பிட்ணும். ஓகேவா? சரியா? அதுக்கப்புறம் இதை வந்து கரெக்டாக மூடி வைக்கணும். சரியா? கரெக்டாக பர்ஃபெக்டாக மூடணும். பாரு, இந்த கேப் இருக்குது பார்த்தியா? இந்த கேப் இருந்தால் நீ தாக்கப்படுவ. ஸோ என்ன பண்ணணும்னா கரண்டி அந்தல வச்சு இதை மூடணும். பர்ஃபெக்டாக மூடணும். அப்புறம் சாம்பார் இட்லி சாப்பிட்டுக்கலாம். இந்த பார்டர் இருக்குது பார்த்தியா? இந்த பார்டருக்கு அந்த வந்து தப்பு பண்ணிட்டு நீ எஸ்கேப் ஆகிட்டு போகவே முடியாது. நீ வந்து பாகிஸ்தான் பார்டருக்குள்ளே போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் இந்த பார்டரை தாண்டி உள்ளே வந்து ஏதாச்சும் மூடாமல் வச்சுட்டு வந்த அவ்வளோதான். அதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு இல்லை. நேற்று நைட் 12 மணிக்கும் கூட மது இந்த இடத்துல தாக்கப்பட்டான் தண்ணி குடிக்க வரும்போது. ஓகேவா? சாம்பார் இட்லி நல்லா இருக்குதா? பாய்டா. மெடிடேஷன் பண்ணியிருப்பீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.